அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சசீந்திரன் பேசுகிறேன். அழகான பெண் தான் மனைவியாக வரணுங்கிறது எல்லா ஆண்களுடைய ஆசையாகவும் விருப்பமாகவும் இருக்கும். அதனாலேயே சில ஆண்கள் திருமணத்துக்கு வரம் தேடும்போது அழகான பெண் தான் மனைவியாக வரணுங்கிறதுக்காகவே திருமணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே போகிறதால அவங்களுக்கு திருமணம் ஆகாமலே முப்பது நாற்பது வயசுக்கு மேலே ஆயிரும். அதுக்கப்புறம் வெறுத்து போய் கிடைக்கிற வரனை அமைச்சுக்குவாங்க. நமக்கு அழகான பெண் தான் மனைவியாக வரணும்னா ஏழாம் பாவத்துக்கு அஞ்சாம் பாவமான பதினோராம் பாவம் சுக்கிரன் அல்லது சந்திரன் இந்த கிரகங்களோட நட்சத்திரத்தில் அமைஞ்சிருந்தா இவங்களுக்கு நல்ல அழகான பெண் மனைவியாக வருவாங்க. இதில் எந்த மாற்றமுமே இல்லை. இந்த ரெண்டு கிரகங்களும் பதினோராம் பாவத்தை தொடர்பு கொள்ளலைன்னா அழகான பெண் தான் வேணுங்கிறதுக்காக உங்கள் வயதையும் காலத்தையும் வீணாக்காதீங்க. அழகான பெண் கேட்குறவங்களுக்கு அன்பான பெண் மனைவியாக அமைவாங்க. அழகான பெண்ணை விட அன்பான பெண்ணோட வாழ்கிறது தான் வாழ்க்கையை இன்பமாக மாற்றுங்கிறத புரிஞ்சுக்கங்க.